எங்க Pandiyamma எங்க?
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். ஏன்னா வந்து நவராத்திரினால எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். அண்ட் வந்து என்னோட என்ன பக்கத்தில் இன்னொருத்தர் இல்லை, நீங்கள் பார்ப்பீங்க. ஆமாம், அவர் வந்து அர்ஜென்ட் ஒர்க்னால பெங்களூர் போயிட்டாரு. ஸோ இன்னைக்கு அவர் இருக்க வேண்டியது. நான் எப்பவுமே நவராத்திரி வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா அந்த ஒம்பது நாளுமே நான் ரொம்ப பிஸியாக இருப்பேன். ஏன்னா டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்கும், எனக்கு veena program இருக்கும், ரெண்டுமே இருக்கும். நிறைய கோயில்கள் ஆடி இருக்கேன், நிறைய நல்ல பிரசித்தப்பட்ட ஆலயங்கள் எல்லாத்துலேயுமே நான் வந்து ஆடி இருக்கேன். ஸோ இந்த வாட்டி ப்ரெக்னென்சினால டான்ஸ் ப்ரோக்ராம் எதுவுமே நான் கிளாஸஸ் போகல அண்ட் ப்ரோக்ராமும் பண்ணல. சரி, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாச்சு. ஐயோ, நம்ம வந்து இந்த ஒம்பது நாள் வந்து சூப்பராக நம்ம ப்ரோக்ராம் பண்ணுவோமே, இந்த வாட்டி எதுவுமே பண்ணல அப்படின்னு. சரி, லைட்டாக வீணை உட்காந்து வாசிச்சு பார்க்கலாமா அப்படின்னு ட்ரை பண்ணப்போ எனக்கு எந்த பேக் பெயின் எதுவுமே இல்லை. சரி ஓகே, கிளாஸ் கண்டினியூ பண்ணிட்டு veena program இந்த வாட்டி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து ஒரு பத்து நிமிஷம் லொக்கேஷனில் தான் வந்து ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே நான் ஓகே சொன்னேன். ஸோ வந்து இந்த வாட்டி மூணு நாள் வந்து நான் ப்ரோக்ராம்ஸை வந்து கமிட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் எங்கே போகிறேன் அப்படின்னா சங்கரநாராயணன் கோவில் வந்து ப்ரோக்ராமு. ஸோ இன்னைக்கு வந்து எங்களோட ஆஃப்டர் லாங் டைமுக்கு அப்புறம் நான் என் வீணை டீம் எல்லாருமே மீட் பண்ண போகிறேன். என் ஜிகர்கா தொக்கடா எங்கே இருக்குது, அது வந்து வீடியோக்குள்ளே வரமாட்டேன்னுச்சு, யாரும் இல்லை. நிறைய வாட்டி என்னோட பிளாக்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பேன். மாமா சொல்லுவார், சுப்ரஜா மாப்பிள்ளை அப்படின்னுவாரு. ஸோ அவள் தான் வந்து அவளும் நானும் இன்னைக்கு வந்து செட் செட்டாக பேரா வாசிக்க போகிறோம். லைட்டாக பேன் பண்ணி விடு, லைட்டாக பேன் பண்ணு. ஸோ எஸ், அவள் தான் வந்து ஆல்மோஸ்ட் நாங்கள் ரெண்டு பேரோட ட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸ் இருக்கும். ஆனால் ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல் கிடையாது, ஒரே காலேஜ் கிடையாது. இந்த டான்ஸ் கிளாஸ் மூலியமாக நாங்கள் வந்து சேர்ந்தவங்க தான் நானும் அவளும். பேரும் வந்து அதுக்கு தகுந்தாப்புல சுப்ரஜா இந்திரஜான்னு ஒரு வச்சுட்டாங்களா. ஸோ அதனால எல்லாமே ஈஸி. ஸோ அவளோட ஒரு பதினாறு வருடங்கள் ட்ராவல். ஸோ இன்னும் ஆல்மோஸ்ட் சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஆயிடுச்சு. ஒரு நல்ல ஒரு எனக்குன்னு இருக்கிற க்ளோஸ் சர்க்கிளாக ஒரு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவ. ஸோ அதான் நாங்கள் பேரும் இன்றைக்கி வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டோம். எங்களோட தீம் வந்து இன்றைக்கி வந்து ரெண்டு பேரும் red red and maroon plan பண்ணோம். ஸோ அழகாக சூப்பராக ரெடி ஆகிட்டோம். இன்றைக்கி வந்து veena program போகிறோம். என் வீணை ப்ரோக்ராம்ல எப்படி இருக்கும், கொலுவெல்லாம் எவ்வளோ அழகாக அங்கே கோயிலில் செட் பண்ணாங்க அப்படின்றது நம்ம ஃபுல்லாகவே பார்க்கலாம். ஓகே வாங்க. ஸோ veenai program பண்ணுறதுக்கு மெயினாக என்ன வேணும்? வீணை வேணும். இந்த வீணை வந்து என்னோட ஒரு பதிமூணு வருஷமாக இருக்குது. நான் வீணை கற்றுக்கிட்டு பதின பதினாலு வருஷம், டான்ஸ் வந்து பதினஞ்சு வருஷம். ஸோ இந்த வீணை வந்து என் கூட ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு வருஷம் இருக்குது. ஸோ இவங்களுக்கு வயசு வந்து பன்னெண்டு வயசு. அப்போ நான் எப்படி வாங்கினேனோ அப்படி தான் இன்ன வரைக்கும் நான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். கலர்ஸ் மட்டும் நான் நடுவில் மாற்றினேன். ஃபஸ்ட்டு பிளாக் வச்சிருந்தேன், அப்புறம் மெரூன் மாற்றினேன். ஆனால் நாளுக்கு நாள் வாசிக்கும் போது அதோட நாதமும் இருக்குல்ல, அது இன்னும் மெருகேறிட்டே இருக்குது. ரொம்ப என்ன சொல்றது, ஹாப்பியாக இருக்குது. ஸோ ஏன்னா வந்து பாட்டியோட ஆசை வீணை வாசிக்கணும், நான் வீணை கற்றுக்கணும் அப்படின்னு. ஸோ அதான் எப்பயுமே நான் சொல்லுவேன், டான்ஸ் வந்து என்னோட பேஷன். அண்ட் மம்மிக்கும் அது வந்து சலங்கை பூஜை வரைக்கும் மம்மி போய் ஸ்டாப் பண்ணிட்டாங்க பரதம். ஆனால் நான் பரதம் கற்றுக்கிட்டேன். பாட்டிக்கு வந்து வீணை வாசிக்கணும்னு ரொம்ப ஆசை, அம்மா தான், அம்மாவோட அம்மா. ஸோ அவங்களுக்காக வீணை கற்றுக்க ஆரம்பித்தேன். பட் ஆனால் அது எனக்கே ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ அப்படி தான் இந்த வீணை என்னோட ஜேர்னி ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து பன்னெண்டு வயசு இவங்களுக்கு. ஸோ அப்போ வந்து நம்ம கச்சேரி அதெல்லாம் பண்ணும்போது ஹேண்ட் மைக் வச்சிருந்தோம்.
நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இப்போ வந்து வீணைக்கு நிறைய ஒரு என்ன சொல்கிறது ஆடியோ சிஸ்டம்ஸ் நிறைய வந்துருச்சு. ஸோ அதில் நான் வச்சிருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பிக்கப்னு சொல்லுவாங்க. பார்க்க வந்து குட்டியாக இருக்கும், ஒரு ஒரு என்ன சொல்கிறது இந்த ஓரியோ பிஸ்கெட் மாதிரி இருக்கும். பட் ஆனால் இது வந்து நம்ம நாங்கள் ஒயர் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் மீட்டர்ஸில் நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம ஸ்பீக்கர் கனெக்ஷன் கொடுத்துக்கலாம், ஆம்ப்ளிஃபையரும் நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ அதுதான் வீ வீணை. அண்ட் வந்து நம்ம வீணையை வந்து வெறும் விரலில் வாசித்தோம் அப்படின்னா கட் ஆகிடும் ஒரு கட்டத்துக்கு மேலே. ப்ராக்டிஸ் இருக்கவங்களுக்கு எங்களுக்கு வாசிக்க தெரியும். பட் ஆனால் நார்மலாக நம்ம வாசிக்கும் போது இந்த மாதிரி ஒரு பின் மாதிரி இருக்கும். இதை நாங்கள் விரலில் போட்டுட்டு வாசிப்போம், ரைட் ஹேண்டில் வாசிக்கிறதுக்கு. பட் லெஃப்டில் நம்ம எது யூஸ் பண்ணுவோம்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து கோகனட் ஆயில் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். கோகனட் ஆயில் ஏன் யூஸ் பண்ணுறதை நான் ஸ்டாப் பண்ணிட்டேன்னா, இந்த சென்டர் போர்ஷன் இருக்குல்ல, நான் அதை அடுத்த விளாக்ல உங்களுக்கு டீட்டெயிலாக காமிக்கிறேன். மாமா இருக்கும்போது இந்த சென்டர் போர்ஷனில் வேக்ஸ் இருக்கும். அது என்ன ஆகிடும், கோகனட் ஆயில் போட போட அந்த வேக்ஸ் வந்து அமர்த்தி அமர்த்தி சவுண்ட் வந்து டிஃபர் ஆக ஆரம்பிச்சிடும், கேட்கும் போது நல்லா இருக்காது. ஸோ அதுலேருந்து நாங்கள் கொஞ்சம் வேஸ்லினுக்கு அப்டேட் ஆகிருக்கேன். அண்ட் இதுதான் என்னுடைய பதினைந்து வருடம் நோட்ஸ். பார்த்தீங்களா எவ்வளோ கிழிச்சு வச்சிருக்கேன்னு. இது வந்து வர்ணம் புக்கு அண்ட் வந்து சரளி வருஷ புக் தனியாக இருக்குது. இதெல்லாமே என்னோட நோட்ஸு. ஸோ இதுதான் என்னோட வீணை செட்டு. ஸோ நான் அடுத்து மாமா வந்து நெக்ஸ்ட் ப்ரோக்ராம் கூப்பிட்டு போகும்போது இன்னும் நிறைய நான் என்னோட வீணை பேக்லேருந்து நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாமே காமிக்கிறேன். ஸோ இதுதான் எனக்கு என்னோட வீணை. சலங்கை சல ஐ மீன் டான்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சலங்கை இருக்கும், காஸ்டியூம்ஸ் இருக்கும், நத்து புல்லாக்கு, அப்புறம் ஜுவல்ஸ் இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும். பட் வீணைக்கு வந்து இவ்வளோ தான் செட்டப்பு. ஸோ இப்போ வந்து கீழே மம்மி பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. பூஜை முடிச்சுட்டு நம்ம வந்து கோயிலுக்கு கிளம்பலாம். ரெடியா? ரெடி, போகலாம் போகலாம் போகலாம். எஸ், இன்னைக்கு வந்து நானும் மம்மியும் சேர்ந்தா ப்ரோக்ராம் போகிறோம். என்னோட டான்ஸ் என்னோட லைஃப்லேயே வந்து எந்த ப்ரோக்ராம்னாலும் மம்மி மட்டும்தான் வருவாங்க. அன்னைக்கும் சரி, கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி, குழந்தையா இருக்கும் சரி, இப்போ கல்யாணத்துக்கு அப்புறமும் மம்மி தான் என்னோட ப்ரோக்ராம். இப்போ வந்து மாமா வந்து அப்பப்போ வருவாங்க. டேடி சுத்தமாக வரமாட்டாரு. அது ஒரு ஆமாம் ஒரு தடவை வந்திருக்காரு.
ஒரு தடவை வந்திருக்காருடி.
சின்னதுலேருந்தே டேடிக்கு என்னன்னா அந்த ஈவெண்ட்டு ஷூட்டுன்னு போயிடுவார். ஸோ அதனால என் ப்ரோக்ராம்ஸ் பற்றி தெரியாது. ஆனால் அந்த ஃபோட்டோ வீடியோலாம் காமிச்சோன்னா அதெல்லாம் டேடி எல்லாமே ஃபுல்லாக பார்ப்பாரு. ஸோ அதனால எப்பயுமே வந்து மம்மி வந்து கான்ஸ்டண்ட்டாக இருப்பாங்க. மம்மி வந்து எல்லா ப்ரோக்ராம்ஸுமே மம்மி கூட இருப்பாங்க. மாமா அப்பப்போ வருவார். ஏதாவது இம்பார்ட்டன்ட் ப்ரோக்ராம்னா மட்டும்தான் அவர் வந்துட்டு பார்த்துட்டு போவார். ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட் எல்லாமே இது இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாமே வர ஆரம்பிச்சிட்டாரு. அவர் அவரை நான் அப்படி பழக்கி வச்சிருக்கேன். அடுத்து வர குட்டிக்கும் அதே தான், எங்கே போனாலும் எல்லா ப்ரோக்ராமுக்கும் கண்டிப்பாக வரணும் அப்படின்றது தான். சங்கர நாராயணன் கோயில். ஸோ அங்கே தான் கிளம்பிட்டோம்.
ஆமா.
ஸோ அங்கே போயிட்டு வந்து மது மேம், ஐ மீன் என்னோட குரு, என்னோட கூட யார் யார் வாசிக்கிறாங்க, குரு எல்லாமே பார்க்கலாம். ரெடியா போகலாமா? பாய், போலாம் போலாம் போகலாம்.
எஸ், போலாம்.
குழந்தைங்க சுப்ரஜா, indrajasankar. ராக ஓகே, பதினாறு வருஷமா என்கிட்ட ஸ்டூடெண்டா இருந்திருக்கா. ஓகே, அப்பா.
இந்த இயரோட ஃபஸ்ட்டு Navaratri program முடிச்சிட்டேன். ஸோ அங்கே வந்து எனக்கு அவார்டு கொடுத்தாங்க. அண்ட் மேமும் அங்கிளும் என்னால் காமிக்க முடியல, ஏன்னா வந்து டக்கு டக்கு டக்குன்னு ப்ரோக்ராம் போனதுனால அந்த ரஷ்ஷில் என்னால் எடுக்க முடியல. மேம் எங்கள் பக்கத்தில் வந்து பாட்டு பாடினாங்களா, அவங்க தான் வந்து என்னோட குரு மதுமதி கண்ணன். அப்புறம் வந்து பக்கவாத்தியமாக வாசித்தவர் தான் வந்து மேமோட ஹஸ்பண்ட் அங்கிள் தான் எங்களோட எப்பயுமே பக்கவாத்தியம் அவர் தான். அவர் இல்லாமல் எங்கள் ப்ரோக்ராம் இல்லை. ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து என்னோட குரு. அண்ட் நீங்கள் பார்த்த எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் தான். சின்ன பிள்ளையிலேருந்து ஒருத்தவங்க வயசானவங்க வரைக்கும் வாசிச்சாங்க. எல்லாருமே மேமோட ஸ்டூடெண்ட்ஸ் தான். இப்போ வந்து ஒரு கொஞ்சம் கம்மியாக ஒரு ஒரு இப்போ நாங்கள் ஒரு பன்னெண்டு பேர் பண்ணியிருப்போம். ஆனால் மேம்கிட்ட வந்து கிட்டத்தட்ட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அப்ராட்லேருந்தும் நிறைய பேர் படிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயிலாம் நான் உங்களுக்கு அடுத்த vlogல வந்து மாமாவோட மேமோட வந்து நான் டீட்டெயில்டாக வச்சு பேசுகிறேன். நிறைய பேர் மேமோட கான்டாக்ட் டீட்டெயில் கேட்டிருந்தீங்கன்னா நான் வந்து veenai video ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன், இன்ஸ்டாவில் போட்டதை பார்த்து கேட்டீங்க. ஸோ கண்டிப்பாக நான் உங்களோட டீட்டெயில் நான் வந்து மேம்கிட்ட பெர்மிஷன் கேட்டு நான் கொடுத்துட்றேன். ஸோ அண்ட் இந்த இந்த இயரோட ஃபஸ்ட் Navaratri program சூப்பராக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அண்ட் சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உள்ளே இருக்க குட்டி வந்து மூவ்லாம் பண்ணார் மம்மி, அந்த சவுண்டுக்கு லைட்டாக இப்படி இப்படிலாம் மூவ் பண்ணார்.
ஓ!
திடீர்னு என்ன ஒரு உள்ள ஒரு மூமெண்ட்னா அந்த குட்டி வந்து வாய்ஸ் அந்த சவுண்டுக்கெலாம் கேட்டு அவ்வளோ அழகாக மூவ் பண்ணார். அதுவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த ப இது பிரகலாதன் மாதிரி உள்ளேருந்தே வந்து இந்த இந்த சவுண்டை கேட்டுக்கிட்டே இருக்காரு. கண்டிப்பாக அவர் ஒரு சாம்பாக வருவாருன்ற நம்பிக்கை. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கொலு என்னால் காமிக்க முடியல, ஏன்னா ரஷ்ஷு சரியான ரஷ்ஷான கொலு காமிக்க முடியல.
சரி கிரவுடு.
நான் கண்டிப்பாக அடுத்த vlogல அடுத்த கோயிலில் உங்களுக்கு காமிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ungalpandiyammaக்கு பெல் பட்டன் தட்டினா தான் வீடியோட நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். பாய்.